Krishnagiri மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த குன்னத்தூர் பஞ்சாயத்து சென்னானூர் கிராமத்தில் 2 ஆண்டுகளுக்கு மேலாக அரசு டாஸ்மாக் கடை இப்பகுதி விவசாய நிலப்பகுதியில் இயங்கி வருகிறது. தினம்தோறும் பிற்பகல் முதல் இரவு வரை ஆயிரக்கணக்கான மதுபான பிரியர்கள் வந்து செல்கின்றனர். இதனால் இரவு நேரங்களில் இப்பகுதி பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இரவு நேரங்களில் வாகன ஓட்டிகளுக்கு சிரமமாக இருப்பதாகவும், இதனால் இப்பகுதியில் இருசக்கர வாகன விபத்தில் 4 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் கூறி மதுபான கடையை உடனடியாக அகற்றிட வேண்டும் என பலமுறை உரிய அரசு அதிகாரிகளை மனு கொடுத்தும் நேரில் சென்று கூறி இதுவரை எந்தவித நடவடிக்கை இல்லை என கூறுகின்றனர். இந்த சூழ்நிலையில் அப்பகுதி பொதுமக்கள் 50க்கும் மேற்பட்டோர் இன்று சென்னானூர் கிராமத்தில் பூமி பூஜைக்காக வந்த கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் செல்லகுமார் அவர்களின் காரை வழிமறித்து குன்னத்தூர் ஆதாளியூர் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். பிறகு தங்களது கோரிக்கையிலான மனுவை பாராளுமன்ற உறுப்பினர் செல்லகுமார் இடம் அளித்தனர். உடனடியாக மதுபான கடையை அகற்றிட நடவடிக்கை மேற்கொள்வதாக கூறியதை அடுத்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனால் இப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்படுத்தியது.
மாதிரி கோரிக்கை கொடுத்து எவ்வளவு ஆயிடுச்சு, ஆனா நடவடிக்கை எடுக்கல. அண்ணா, நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு குன்னத்தூர் ஊராட்சியின் சார்பாகவும் சென்னானூர் ஊர் பொதுமக்கள் அனைத்து இதோட 4 விபத்துகள் நடந்திருக்கிறது. அந்த 4 விபத்துகளுக்கும்
3 மாசத்துக்குள்ள ஒண்ணும்
இருமா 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 தலைவர் பேசுறதுக்கு கேளு.
இந்த வீட்லயே ஒண்ணு போச்சு. ஆமா, சுருக்கோசிங் சத்தம் குடிச்சிட்டு
ஆமா ஆமா.
இல்ல இன்னொரு எங்க பையனுக்கு நான் கால் போய் அவன் நடக்கிறான். அவன்
இந்த ஃபர்ஸ்டே வைக்காதுன்னே சொன்னங்க, இந்த மாதிரி எல்லாம் நிறைய பிரச்சனை வரும்னு தான். ஆனா அதையும் மீறி வச்சு இன்னைக்கு நிறைய பிரச்சனை.
தாங்க முடியல பாரு, ஒரு கால்ல உழுந்து
இன்னைக்கு அவங்க நிம்மதியா பொழைக்கிறாங்க, நாங்க தான் ஒவ்வொரு படுத்துருக்கிறோம்.
விடு விடு விடு
எங்களால முடியல சாமி,
எங்களால முடியல. எவ்வளவு வேதனை. நீ சின்ன சின்ன பிள்ளைங்களா வருதுங்க, இந்த பாட்டில் கடைக்கு வருதுங்க.
இருக்கிறாங்க.
சாயந்தரம் பிள்ளைங்க நிறைய ஸ்கூல் பிள்ளைங்க இதுல போயிட்டு போன வரணும்.
எத்த பாத்துக்கிறாங்க.
டாஸ்மார்க் வேணான்னு சொல்ல ஏதோ ஒரு மூலையில ஒரு ஏரி பக்கம் ஒரு
காலையில ரெண்டு காலும் போச்சு, சாயந்தரம் இவங்க அப்படியே சுத்தமா அடிச்சுக்கிறது ஒரே நாள்ல.
எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கும் காவல்துறைக்கும் ஊடக நண்பர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் குன்னத்தூர்
எங்களுக்கு இந்த இடத்து எல்லாம் வழியே எங்களுக்கு மொத்தமா இடிக்கிறாங்க. ராத்திரி மாட்டை பிடிச்சி போற இடிக்கிறாங்க.
கொஞ்சம் வழி விடுமா.
போடு டவுன்ல.
கொஞ்சம் வழி விடுங்க.
Audio Jungle. Audio Jungle.